இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷன்ல போயிட்டு இருக்காங்க. நாம என்ன சொல்றோம், ஒரு அமைப்புக்கு வந்தா எனக்கு ஒண்ணு கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக பக்கத்து இலைக்கு பாயசம் கேட்கறான்னு இன்னொருத்தன் கண்டுபிடிச்சிடக்கூடாது. கேட்கும் போதே ஆ ஆ, ஆ அப்படின்னு இருக்கிறத விட பொதுவாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கேட்டால் அவர்கள் பெயர் நிலைத்து நிற்கும். மங்கை அரிராஜனையே மங்கை காலத்திலிருந்து எனக்கு தெரியும். அன்னையிலிருந்து அந்த ஒரு அவரும் ஃபவுண்டர் பிரசிடென்ட் ஆஃப் the இந்த இன்ஸ்டிடியூஷன், அப்படிப்பட்டவர். ஸோ அதே போல கடந்த ஆட்சியில் இந்த இந்த மாதிரியான சின்ன திரையாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அல்லது தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், ஊழல்கள் ஏதாவது நடந்ததுன்னா சும்மா சும்மா மன்னிச்சு மன்னிச்சு விடாதீங்க. அதை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அந்த ஊழல் பணத்தை திருப்பி கொண்டு வந்து நம்ம சங்கத்துல சேர்ப்பது தான் நம்மளுடைய தலையாய கடமை. ஏன்னா அந்த பணம் நம்ம உறுப்பினர்களுடைய பணம், அது நம்ம பணம் இல்லை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து வரவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அதுதான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். மீண்டும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பேர் எல்லா கட்சியிலையும் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். நான் எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கேன். இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, கோபால் பல்குடி ரேஞ்சுக்கு டிராமா போட போயிருக்கேன். நான் தெரிந்து கொண்ட ஒரே ஒரு விஷயம், east or west, our India is best. இந்தியாவை போன்ற ஒரு சிறந்த நாடு கிடையாது, தமிழ்நாட்டை போன்ற ஒரு சிறந்த மாநிலம் கிடையாது. தமிழ்நாட்டை பத்தி பேசுறவன் ரெண்டு மூணு நாள் வேற ஸ்டேட்ல போய் இருந்து பார்க்கட்டும், அப்ப தெரியும் அடித்தடி, வெட்டு, குத்து, கொலை எல்லாம் தெரியும். அதனால நம்ம வந்து பாசிட்டிவான வெள்ளை பேப்பர்ல கருப்பு புள்ளியே பார்த்துட்டு இருக்க கூடாது. கருப்பு புள்ளியை தவிர பாக்கி எவ்வளவு வெள்ளையான இடம் இருக்குன்னு பார்த்தாதான் நம்ம மனசு சுத்தமாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். மீண்டும் என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். இந்த யூனியன்ல புதுசா வந்து பதவியேற்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த சால்வை தான் உலகத்தை அதிகமாக சுத்தி வருது. இதை நான் மடிச்சு இன்னும் யாருக்கு போடுறதுன்னு பார்த்துக்கினே இருக்கணும். அதுக்கு பதிலா ஒரு டர்க்கிஷ் டவல் வாங்கி போட்டால் உபயோகமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.